யாரை பார்த்து நாடகத்துக்கு வந்த?
அண்ணன் mkr காமெடி முன்னாடி அந்த மச வேஷம் பொம்பளை வேஷம் போட்டு வரும்போது போட்டு அந்த வயிற்று சீன் இதெல்லாம் நீங்கள் காமிக்கிறதெல்லாம் இன்னும் அல்டிமேட்டு, அதை இன்னும் மறக்க முடியாது.
ஆ
அதோட இந்த நாரதர்லாம் பார்க்கும்போது நாரதர் போட்டு பாடா படுத்தி எடுக்கிறது.
தம்பி சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பார்த்தே வருவாங்க. ஒவ்வொருத்தரும் இந்த டிரைவிங் பழகிறது அப்படித்தான். யாராவது பார்த்துட்டு நம்ம டிரைவிங் இப்படி ஓட்டணுமே, அதே மாதிரி சினிமாவை பொறுத்தளவு ஒரு நடிகனை பூரா வரணும்னு இப்படித்தான் ஆசையை உண்டாகி அதிலே கவனம் செலுத்தி தான் கலைக்கெல்லாம் வர முடியும். தம்பி சொன்ன மாதிரி என்னையை பார்த்தே நாடக உலகத்துக்கு வந்தோம்ட்டாரு. நான் ஆரம்ப காலத்தில் நாடக உலகத்துக்கு வர காரணமாக இருந்தது பப்புன்னு அப்படி சொன்னால் சம்பவம் சண்முகராசாமமா, அப்புறம் அரியர் அண்ணே, பெரிய ஜாம்பவான் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் பெரிய ஜாம்பவான். இன்றைய காலத்தில் நம்ம பேசுகிறது மக்களோட மக்களாக, இளைஞரோட இளைஞராக, தாய்மார்களோட இப்படி ஒன்றிணைஞ்சு இப்படி நம்ம சாதாரண பேசுகிற மாதிரி மேடையில் நின்று பேசுகிறதுனால இந்த பாமர மக்கள்கிட்ட எம்கேஆர்ன்ற ஒரு கோமாளி போய் சேர்ந்தேன், அவ்வளோதான். அப்படி பார்த்தா பெரிய ஜாம்பவான்லாம் நாடக கலையில் இருக்காங்க. நானாக கிடையாது, நானும் ஏதோ ஏதோ சொல்லி சிரிக்க வைக்கிற ஒரு கோமாளி, அவ்வளோதான். ஜாம்பவான் அப்படின்றதெல்லாம் சொல்ல போனால் நாடக உலகத்தில் இன்றைக்கு அரியரண்ணன் அரியரண்ணனை மிஞ்சி யாரும் பண்ண முடியாது. ஏன்னா வள்ளி போடுவார், நாரதர் போடுவார், ராஜபாட்டு போடுவார், யமதர்மன் போடுவார். அவருக்கு தெரியாத வேஷமே கிடையாது பப்புன்னு அரியரண்ணன். அவர் தான் ஜாம்பவானை தவிர mkr போன்ற நகைச்சுவை நடிகரெல்லாம் சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு கோமாளி, அவ்வளோதான். ஆமாம், ஏன்னா யாரும் கலையில் சிறந்தவங்களாம் அதை சொல்கிறேன் தானேப்பா மனுஷன். தான் தான் பெரிய ஆள்லாம் கிடையாது, மக்கள் மனதில் போய் சேரணும். திரைப்படத்துறையில் எத்தனையோ காமெடியன் இருந்தாங்க. அன்றைய காலத்தில் ஜெயித்தவர் வந்து கவுண்டமணி செந்தில் ஐயா. ஆமாம், அதே மாதிரி வைகை புயல் வடிவேலையாவுடைய காமெடியை எல்லா ரீல்ஸ்லையும் போடுறாங்க. அவருடைய காமெடியை அன்றாட மக்கள் பேசாத நேரமே கிடையாது வடிவேலையாவோட. அந்த மாதிரி தான் மக்களும் மனதில் போய் யார் சேர்றாங்க, மக்களுக்கு யார் பிடிச்சிருக்காங்க, அவ்வளோதான். திறமைக்கு பரிசே தவிர நான் பெரிய ஆள் கிரிய ஆள்லாம் நான் தான் சொல்லலை. அதே மாதிரி கற்ற கலையை பிறருக்கு சொல்லிக் கொடுப்போம் தான் உண்மையான மனிதன். ஆமாம், ஏன்னா ஒரு சிலர்லாம் ஐயய்யா நம்ம தான், நம்மளுக்கு அப்புறம் நம்ம போய் நம்ம பாடத்தை போய் சொல்லிக் கொடுக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது வந்து முட்டாள்தனம் என்னைய பொறுத்தவரை. எதை நம்மளால் முடிஞ்சது ஒரு கலைஞனை உருவாக்கணும்னா அந்த கலைஞனுடைய குடும்பமும் நல்லாயிருக்கும். ஒரு நாள் அவங்க மறந்தாலும் வாழ்நாளில் என்னைக்காத ஒரு நாள் நம்மளை வளர்த்து விட்டானுன்றதை அந்த நினைவு வரும்போது அவன் நல்ல மனிதனாக ஆகிறான் அன்னைக்கு அவன்.
கண்டிப்பா
அதுக்காக ஒருத்தரை வளர்த்து விட்டு ஒருத்தர் நமக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படிலாம் கிடையாது ஐயா. துரோகம் என்பது குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான். நல்லது செய்கிறவன் உலகம் அழிவு வரைக்கும் தான். அதே உண்மை. கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை எல்லாருமே சொன்னாங்க, ஐயா அவர் என்னப்பா அது பேசும்போது இப்படி பேசுகிறாரே, ஏன்னா பேசும் தன்மையை இழந்தார் கேப்டன் விஜயகாந்த் ஐயா. அதை இந்த தமிழக மக்கள்லாம் அவர் தண்ணியை போட்டு பேசுகிறாரு, குடிக்கிறாருன்னு கேப்டன் ஐயா சொன்னீங்க. இன்னைக்கு கேப்டன் ஐயா அவர் நினைவிடத்துக்கு எத்தனையோ நல்ல உள்ளங்கள் அவரை கடவுளாக நினச்சி மாலை போட்டு போகிறா பத்தியெல்லாம். அதனால தான் நல்லவர்கள் மக்களிடத்திலே கெட்டவராக தெரிவார்கள். அவர்கள் இறக்கும் பொழுதுதான் இப்படியாப்பட்ட நல்லவன் செத்து போயிட்டான்னு நினைப்பீங்க. அதனால நல்லது செய்கிற எல்லாத்துக்குமே மக்கள் வந்து குறை சொல்லத்தான் செய்வாங்க. காய்ச்சா மரத்தில் கல்லடி படும். அந்த கல்லடி என்பது கொஞ்ச நேரம் காயம்தான். ஆனால் அந்த கல் அங்கே தான் கிடக்கும். அந்த காயம்பட்டவன் புண்ணை ஆறிவிடும், அவன் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவான். அதான் உண்மை. நன்றி, வணக்கம்.